அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல பிரண்டை செடி வளர்ப்பை பத்தி பார்க்க போறோங்க. நம்ம வந்து வெர்டிக்கல் பந்தல் அமைச்சிருக்குங்க இந்த பிரண்டை செடிக்கு. இது எப்படி வச்சு பராமரிப்பு செஞ்சு வளர்த்திருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப காய்கறி செடினா நம்ம வந்து ஹரிசாண்டலா நம்ம பந்தல் அமைப்போம். இந்த பிரண்டை செடியில பாத்தீங்கன்னா வேலியில நிறைய படர்றதை நான் பார்த்துருக்கேங்க. இது வந்து இப்படி வந்து வெர்டிக்கலா தான் நான் அமைச்சோம் அப்படின்னா நல்லா பாருங்க, நல்லா படர்ந்துருக்கு. ஒரு பேக்ரவுண்ட் ஸ்க்ரீன் மாதிரியே வந்திருக்கு பாருங்க, அழகா ரொம்ப அழகா வளர்ந்துருக்குது. ஒரு ரெண்டு மாசம் தான் ஆச்சுங்க எனக்கு இவ்வளவு பிரண்டைகள் வந்து வளர்ந்து பாருங்க. இன்னைக்கு அறுவடை செய்ய போறேன். எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாயிண்ட் பெயின், அதாவது போன் வந்து ரொம்ப வீக்காக இருக்குங்க. உட்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, கை கால் வலி, மூட்டு வலி, இப்படி நிறைய சிரமங்கள் இப்போ வந்து நம்ம வந்துட்டு இருக்கு. இதுல எல்லாம் இருந்து நமக்கு நிவாரணம் பெறணும்னா இந்த பிரண்டையை வந்து நம்ம வாரத்துல ரெண்டு நாள் எடுத்துட்டா இதுல இருந்து நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த பிரண்டை சாப்பிட்றதுனால மூல வியாதிக்கு நல்லா கேட்குது, இதையும் வந்து பலப்படுது, நம்ம உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் எல்லாம் கம்மி பண்ணுது. நிறைய மருத்துவம் குணம் நிறைஞ்ச இந்த பிரண்டையை நம்ம வந்து வீடுகளில் கட்டாயம் வளர்த்தி நம்ம அதை பயன்படுத்திட்டா அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னைக்கு இந்த பிரண்டையை எப்படி வளர்த்தேன் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் பேரிகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்த மாதிரி சொத்தையான பார்ட்டெல்லாம் நம்ம எடுத்துடணும். இல்லை செக் பண்ணிக்கணும், இங்கெல்லாம் சொத்தை இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு எந்த ஒரு நோய் இல்லாத பகுதியை நம்ம வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி இடமெல்லாம் எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த இந்த பார்ட்டு ஃபுல்லாக உள்ளே போகிற மாதிரி நம்ம நட்டுக்கலாம். ஏன்னா இதில் எல்லாமே வரும்னு சொல்ல முடியாது, அதனால தான் நான் இவ்வளோ நட்டுட்டு இருக்கிறேன். இது வந்து இந்த கனமான பகுதியை கீழே கீழேயும் அந்த கொழுந்து பகுதியை மேலே இருக்கிற மாதிரி நம்ம நட்டுக்கலாம். அதாவது முத்துன பகுதி இப்படியே ஒரு தண்டு எடுத்து சொருகி வச்சு கூட வந்துடும்.
Pirandai வந்து எனக்கு நிறைய தேவைப்படுறதுனால நான் வந்து ரெண்டு பாக்ஸில் நட்டுறேன். அப்படியே தளிர் விட்டுருக்கு பாருங்க, இதோ தெரியுதுங்களா? இதோ இப்போ ஒரு ரெண்டு வாரம் ஆச்சுங்க இந்த பிரண்டையை வந்து நம்ம நடவு செஞ்சு. இதோ இங்கே பாருங்க தளிர் விட்டுருக்கு. இதே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம், ஒவ்வொரு கட்டிங்காக பார்க்கலாம். இதில் இன்னும் தளிர் இல்லை, ஆனால் அந்த கட்டிங் நல்லா இருக்கு. இதுலேயும் பார்ப்போம். இதுலேயும் தளிர் எடுத்திருக்கு பாருங்க. நீங்கள் பிரண்டை நடும்போது எல்லாமே எடுத்து விட்டுருந்தேன். இந்த கீழே நெல்லியில் மறுபடியும் வந்துருச்சு பாருங்க. இதையும் ஊனி வச்சிடறேன், வேஸ்ட் பண்ண மனசு வரல. இது தளிர் வரல, இங்கே ஒன்று இருக்குது. இன்னும் தளிர் விடலை, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பிரண்டை செடி நடவு செஞ்சு இன்னையோட பதினஞ்சாவது நாள் ஆச்சுங்க. இலைகள்லாம் பார்க்குறீங்க பாருங்க, துளிர் எடுத்துருக்குது. இங்கேயும் துளிர் வந்திருக்குது பாருங்க. இந்த கட்டிங்கில் ஒரே கட்டிங்கில் மூணு இடத்துல துளிர் வந்திருக்குது பாருங்க. இது இது அருமையாக வளர்ந்துட்டு இருக்குது. நீ அடுத்த கட்டிங் பார்ப்போம். இதோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சது எல்லாமே வந்துருச்சுங்க. இதா இதுலேயும் துளிர் வந்துட்டு இருக்கு பாருங்க. இங்கே ஒரு துளிர் இந்த கட்டிங்கில், இந்த கட்டிங் பார்க்குறீங்க. இங்கே பாருங்க பிரண்டையும் நான் ஒரு ரெண்டு அடுக்கே வந்துருச்சுங்க. இதோ இது வந்து இப்போ புதுசாக வந்தது, இங்கே வந்துருச்சு. இங்கே வச்சிருக்கேன் பாருங்க, இந்த சைடில் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு தெரியாது, அது பேக் சைடாக இருக்கனால. உள்ளே பாருங்களேன், ஒரு பாக்ஸில் வச்ச கட்டிங் எல்லாமே வளர்ந்துருச்சுங்க. அதோ இங்கே துளிர் வந்திருக்கு பாருங்க. அதே போல் இங்கே துளசி எல்லாமே நான் எடுத்துடுறேங்க. பாருங்க இவ்வளோ துளசி, எவ்வளோ துளசி செடி பார்த்தீங்களா? கருந்துளசிங்க எல்லாமே. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, யாராவது கேட்டால் கொடுத்துடலான்னு விட்டுருக்கேன். ரொம்ப பெருசாகிடுச்சு. நீ இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னாக்கா இதுகளுக்கும் சத்து கிடைக்காது, அவங்களுக்கும் சத்து கிடைக்காது. வேறு பாருங்க எந்த அளவுக்கு போயிருக்குன்னு. இதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா இனிமே இந்த பிரண்டையோட வளர்ச்சி ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இந்த கீழே நல்லிகளையும் எடுத்துடுறேன்.
இந்த கீழா நெல்லிகளை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், அரைச்சி குடிச்சிருவோம். எனக்கு களை செடிகள் அப்படிங்கிறது வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட் பாருங்க. எல்லாம் மூலிகை செடியாக தான் வளர்ந்துருக்கு, எதுவுமே எனக்கு வேஸ்ட் இல்லை. நட்ட செடியும் வந்துருச்சு, நடாத செடிகளும் எனக்கு வந்து பயன் கொடுக்கதா இருக்குது பாருங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டோம். இதுவும் பசலைக்கீரைன்ற மாதிரி அது வந்துட்டுருக்கு, அதையும் எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரியும் பாருங்க. Pirandai எத்தனை கட்டிங் வச்சிருக்குன்னு பார்க்கலாம். வச்சது எல்லாமே வந்துருச்சு. One two three four five six seven eight nine nine ten பத்து கட்டிங் வச்சுருக்கேன். பத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு வந்துருச்சுங்க டோட்டலாக. இதோ நீங்களே நல்லா பார்க்குறீங்க பாருங்கள். இனி ஒரு பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருப்பாங்க. அடுத்த பாக்ஸ்க்கு பாருங்க, இங்கேயும் இந்த பாக்ஸ்லேயும் வச்சேன். ஏன்னா பிரண்டையோட தேவை எனக்கு ரொம்ப தேவைப்படுது, அதனால தான் ரெண்டு பாக்ஸில் வச்சேன். இந்த பிரண்டையை வந்து நான் கடையில் வாங்கி சட்னி அரைக்கிறதுக்காக எடுத்தேன். என்ன மனசு கேட்டுச்சுன்னா, ஒரு நாள் சட்னி அரைக்கிறதுக்கு இதை பயன்படுத்துறதை விட நம்ம வந்து மாடி தோட்டத்தில் இதை நட்டு வச்சோம் அப்படின்னாக்கா நம்ம ரெகுலராக நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நேராக இங்கே கொண்டு வந்துட்டேங்க. பாருங்க, டேபிள் ரோஸ்லாம் வளர்ந்துருக்கு. இதுலேயும் எப்படி பிரண்டையோட வளர்ச்சி இருக்குன்னு இந்த பாக்ஸ்லேயும் இப்போ நான் பா பார்க்கலாம். ஒரு பாக்ஸில் இவ்வளோ செடி தான் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. நம்ம மண் தரை அப்படின்னா அது ஒரு அது அதோட கணக்கே வேற. நமக்கு தேவையான அந்த மண் கலவைக்கு எந்த எவ்வளோ செடி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அளவு இருக்குது. ஆசைப்பட்டு ரொம்ப வச்சோம்னா அப்புறம் எல்லா செடிகளுக்கும் நெருக்கடியும் ஆகிடும். தக்காளி செடி, இந்த இங்கேயும் ரெண்டு துளசி செடிங்க சின்னதாக இருக்குது. அதை எதையாவது எடுத்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். எவ்வளோ செடி தாங்க நான் வைக்க முடியும். இங்கே இந்த பாக்ஸில் வந்து ஒரு அஞ்சு ஆறு கட்டிங் வச்சுருக்கேன். அதில் பாருங்கள், இப்போ தான் இதில் துளிர் விடுது. இதோ இங்கே துளிர் விடுது. அடுத்த வீடியோவில் நல்லா தெரியும். அப்புறம் இங்கே பாருங்கள், இது துளிர் வருது. இது ரெண்டுலேயும் இனி வரும், இன்னும் ரெண்டு மூணு நாளையில் வரும். இது பாருங்கள், இதுலேயும் துளிர் வந்துருக்கு. இது பதினஞ்சாவது நாள் வளர்ச்சிங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.
எல்லா களை செடிகளையும் எடுத்து விட்டாச்சுங்க. துளசி செடி மட்டும் ஒன்று ரெண்டு விட்டு வச்சிருக்கேன். நீ இதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ நம்ம ரெண்டு பாக்ஸில் இருக்கிற அந்த பிரண்டை செடியை நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிரண்டை செடி இலைகள் நல்லாவே வளர்ந்துருக்கு பாருங்க. இது வந்து இருபதாவது நாள் வளர்ச்சி நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ
பிரண்டை செடி நட்டு ஒரு மாதம் ஆச்சு. இதுக்கு ஏதாவது பந்தல் அமைக்கணும். இந்த பாக்ஸ்லேயுமே வச்ச கட்டிங் எல்லாமே வளர்ந்துருச்சு. ஒரு கட்டிங் கூட வளரல அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா கட்டிங்லேயும் எல்லாமே வந்துருச்சு. கொத்தக்கூடாது, கொத்தாதேன்னா கோபம் வருதா? பிரண்டை வந்து நல்லா படர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு பந்தல் அமைக்கணும். இலைகளெல்லாம் பிச்சு பிச்சு போடக்கூடாது. ஓ, சொன்ன பேச்சு கேளு.
பிரண்டை செடி வந்து வேற இடத்துல மாற்றி வைக்கலான்னு இருக்கேங்க. ஏன்னா அதுக்கு வந்து பந்தல் போடும்போது ஒரு சைடாக கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்கும். இது வந்து யூபிவிசியில் தான் நாங்கள் வந்து ஸ்டாண்டு பண்ண போகிறோம். சிம்பிளாக தாங்க பந்தல் அமைக்க போகிறோம். வுட்டுலெல்லாம் அமைச்சோம் அப்படின்னா மழையில் நனைஞ்சு அது வேஸ்ட்டாக போயிடும். இதுனா நமக்கு தேவையான இடத்துல வந்து மாற்றி வச்சுக்கலாம். தண்ணி பட்டாலும் அது ஒன்றும் ஆகாதுங்க. ரொம்ப நாளாக பந்தல் வேணும் வேணும்னு கேட்டு இது இன்றைக்கி தான் நேரம் கிடைச்சது. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து யூபிவிசிலே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டாரு.
ரெடியான இந்த பந்தலுக்கு கீழே இந்த பிரண்டை தூக்கி கீழே வச்சிடலாங்க. வச்சு அதில் வந்து நம்ம படர விட்டுறலாம்.
இந்த Pirandai நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. பந்தலை பிடிச்சிட்டு இதில் இருக்கிற கீழா நெல்லிலாம் நான் எடுத்துடுறேன். நீ ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த கீழா நெல்லி இந்த பாக்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஃபுல்லாக கீழா நெல்லி தான் இருந்துச்சு. இந்த Pirandai நாங்கள் வந்து இந்த Pirandai கட்டிங் வைக்கிறதுக்கு முன்னாடி மண் கலவையை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே கீழா நெல்லி நிறைய வந்துருந்தது. அதை நாங்கள் எடுத்து சாப்பிட்டோம். இப்போ பாருங்க, இப்பவும் இருக்குது, இவ்வளோ இருக்குது. இது எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குது, அமிர்த சுரபி மாதிரி. வள வரட்டும். நாங்களும் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அரைச்சி அரைச்சி குடிச்சிருவோம், வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா தானாக நம்ம இயற்கை வந்து இந்த அற்புதமான அந்த மூலிகையை நமக்கு கொடுக்குது. அதை நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிறோம். அதனால தான் நான் அது வந்து மீண்டும் மீண்டும் எங்களுக்கு தந்துட்டுருக்கு. அதை வந்து பிடிங்க, நான் தூரம் வீசுனா கண்டிப்பாக எனக்கு தராது. நம்ம கொடி ஒடிஞ்சிருச்சு. இதை வந்து இந்த பாக்ஸில் வச்சிடலாம். ஒரு கட்டிங் இதில் வச்சிடலாம். அதில் தான் கம்மியாக இருக்குது கட்டிங். இன்னொன்று நிறைய துளசி வந்திருக்கு. பாவப்பட்டு விட்டோன்னா இது வளராதே. மண்ணை கிளறியாச்சு. இப்போ நம்ம உரம் கொடுத்துடலாம்.
மழை பெய்கிற சமயத்தில் நம்ம உரம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா மழை தண்ணியில் கரைஞ்சி அது வேஸ்ட்டாக வெளியேறிடும். இப்போ மழை இல்லை, மழை இல்லாத சமயத்தில் தான் அந்த உரமெல்லாம் கொடுக்கணுங்க. மண்ணெல்லாம் கட்டியாக இருந்துச்சுன்னா இப்படி உடச்சி விட்டுக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்குது. இதே நம்ம தரையில் வச்சோம் அப்படின்னா இவ்வளோ பாதுகாப்பு தேவையில்லை இந்த பிரண்டைக்கெலாம். நம்ம வந்து இந்த பாக்ஸில் வந்து மண்ணில் மண்ணில் இருக்கிற சத்துக்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பாக்ஸ் கண்டெய்னர் வந்து பாக்ஸில் வந்து மண் கம்மியாக தானே பிடிக்கும். அப்போ அந்த மண்ணில் வந்து சத்துக்கள் எவ்வளோ நாள் அது தாக்கு பிடிக்கும். அதனால் நம்ம தொடர்ந்து இதுக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம இதே தரை அப்படிங்கும்போது அது வேர் போய் எடுத்துக்கும். இது அப்படி இல்லை, நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டிகளை வைக்கும்போது அதுக்கு நம்ம வந்து தொடர்ந்து உணவு கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா அதோட வளர்ச்சியை நம்ம பார்க்க முடியாது.
பிரண்டை செடி இப்போதான் பந்தலை பிடிச்சி படர ஆரம்பிச்சிருக்கு. கொடிகள் பெருசாக ஆக நம்ம வந்து அதை பந்தலில் ஏற்றி விட்டுட்டே வரலாங்க.
இந்த பிரண்டையை சாப்பிட்றதுனால நமக்கு எலும்பு வந்து நல்லா பலப்படுங்க. அதாவது ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கெல்லாம் இந்த பிரண்டை சாப்பிட்றதுனால எலும்பு சீக்கிரமாக கூடிரும். அதோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, எலும்பு மாதிரியே இருக்கும் பாருங்க. அந்த நம்மளுடைய இயற்கை வந்து எப்படி படைச்சிருக்குன்னா, இந்த பிளான்ட்டை பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாருங்க, அப்படி கட்டுக்கட்டா நம்மளோட எலும்பு எந்த அமைப்புல இருக்கோ அதே அமைப்புல தான் இருக்கும். அந்த ஜாயிண்ட் ஜாயிண்டா. இது வந்து கை வந்து பிக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை சமைக்காம இருக்காங்க. அதுக்கு நிறைய வழிகள் இருக்குங்க. வந்து இதுக்கு வேலைகள் கம்மி தான். நான் வந்து இந்த பிரண்டை இன்னைக்கு அறுவடை பண்றேன். மிகப்பெரிய பராமரிப்புலாம் ஒன்றும் இல்லை. மற்ற செடிகள் மாதிரி இது இதுல வந்து பூச்சி தாக்குதல்கள்லாம் வராதுங்க. எந்த செ மண்ணுனாலும் வரும். இந்த மண்ணு தான் ப போடணும் அப்படின்லாம் கிடையாது. எந்த மண்ணில் வச்சாலும் பிரண்டை செடி வளரும். பிரண்டை செடி வளர்த்துறது ரொம்ப ஈஸியான காரியங்க. அதே போல் அதுக்கு சத்தான சில உரங்களை மட்டும் நம்ம கொடுத்துட்டா போதும். இது மாடி மாடியில் நான் வளர்த்துறதுனால இதுக்கு வந்து உரமெல்லாம் நான் அடிக்கடி கொடுத்து அடிக்கடி பராமரிப்பு செய்ய வேண்டியதாக இருக்குது. இதே நிலம் இருக்கிறவங்க வந்து சும்மா இப்படி ஊனி வச்சா போதும். அது படுறதுக்கு ஏதோ ஒரு ஒரு பந்தல் மாதிரி, பந்தல் இல்லைங்க, ஒரு வேலி மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் போதும். அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்கும். நீங்கள் தண்ணி கூட ஊற்ற வேண்டாங்க, அடிக்கடி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு வறண்ட நில தாவரம் மாதிரி தான். மழை காலத்துல நல்லா செழி செழிப்பாக வரும். வெயில் காலத்தில் அதே போல் வாடிலாம் போகாது நிலத்துல வச்சா. ஆனால் மாடி தோட்டத்தில் வச்சா அப்படின்னா ரெகுலராக தண்ணி ஊற்றணுங்க இதுக்கு. அது வெயில் காலத்துலலாம் நல்லாவே தண்ணி ஊற்றணும். ஏன் இதை உடச்சு அப்படின்னா பாருங்க, இதில் ரெண்டு துளிர் இருக்குது. அதனால இது அப்படியே படரும், அப்படியே விட்டுறலாம். இப்போ வெளியே வந்து எக்ஸ்ட்ரா வந்துட்டு இருக்குல்ல, இதெல்லாம் உடச்சிடலாங்க. பந்தலை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கிறதெல்லாம் இப்போ நான் எடுத்துட்டு இருக்கேன். பிரண்டை சட்னி பண்ணுறதுக்காக நான் வந்து கடையில் ஒரு கட்டு பிரண்டை வாங்கினேங்க. அதை வாங்கி அதை க்ளீன் பண்ண போகிறப்போ தான் எனக்கு ஒரு யோசனை. இது ஒரு கட்டு வாங்கி அது அது நம்ம எப்போ பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்போ நமக்கு பிரண்டை வந்து தேடி பிடிச்சி கடைகளில் வாங்க வேண்டியது. இது நம்ம வீட்லேன்னு இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா நம்மளோட சௌரியத்துக்கு எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால நான் அந்த பிரண்டை சட்னி எனக்கு செய்யாமல் அந்த பிரண்டையை வந்து நான் நட்டு வச்சேங்க, வந்துருச்சு. இதுக்காக நர்சரி போய் பிரண்டை செடி வாங்கணும் அப்படின்லாம் நான் போகலை. பிரண்டையை இப்படி ஒடிச்சு அதை அப்படியே மண்ணில் சொருவி வச்சிட்டிங்கன்னா போதுங்க. தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்துட்டிங்கன்னா போதும். ஒரு பத்து நாள் கழித்து போனீங்கன்னா பிரண்டை செடி வளர்ந்துருக்கும். ஒரு இதே ரெண்டு மாதம் ஆகி நீங்கள் அறுவடையை எடுத்துடலாம்.
இதோட அமைப்பே பார்த்தீங்களா, நம்மளுடைய போன் மாதிரி இருக்கு பாருங்க, வஜ்ரம் மாதிரி இருக்கு. இது சாப்பிட்டா நம்ம வந்து இந்த எ- எலும்பு பிரச்சனையிலேருந்து இந்த தொல்லைகள்லேருந்து இந்த விடுபடலாம். இன்னைக்கு பிரச்சனையே என்னன்னா, நமக்கு எங்க பாரு மூட்டு வலி, முழங்கால் வலி, அது இல்லாதவங்க யாருமே இல்லை. ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு, எனக்கு மூட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, கை கால் தூக்க முடியல, ஜவ்வு பிரச்சனை அப்படின்னு. ஆனால் யாருக்குமே எதுவுமே தெரியறதில்ல. இந்த பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கடி இதெல்லாம் எடுத்ததுனால தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. நம்ம இன்னைக்கு பீட்சா பர்கர்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு, இந்த நாக்குக்கு ருசியாக வாங்கி சாப்பிட்டுட்டு அல்லல் பட்டுட்டு இருக்கிறோங்க. வலி வரும்போது ஐயோ அம்மான்னு டாக்டர்கிட்ட போயிடணும். டாக்டர் என்ன பண்ணுவார், இந்த பெயின் கில்லர் எழுதி தருவார், அப்புறம் எக்ஸ்ரே எடுக்க சொல்லுவார். அவர் என்ன மந்திரமாக போட முடியும் உடனே சரியாகிறதுக்கு?
முதல் அறுவடை, பிரண்டையோட முதல் அறுவடை பார்க்குறீங்க. எவ்வளோ கிடைச்சிருக்கு பாருங்க.
இந்த கீரையும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். எனக்கு தேவையானப்போ நான் எடுத்து நான் சட்னி செஞ்சுக்குவேங்க. இந்த பதிவில் வந்து பிரண்டை சட்னி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து போட்டோன்னா ரொம்ப லாங் வீடியோ ஆயிரும். நெக்ஸ்ட் வீடியோ மறக்காமல் பாருங்கள். இந்த பிரண்டை சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் அதை போடுறேங்க. நன்றி.